பிரபல பின்னணி பாடகியான susheela அவர்கள் அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு முக்கியமான சத்தியம் ஒன்று வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் கசிஞ்சு சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய சினிமாவோட இசைத்துறையில் மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் பின்னணி பாடகி பி. சுசீலா அவர்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்கள் tamil சினிமா மட்டுமல்லாது இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, மராத்தி அப்படின்னு ஏகப்பட்ட லாங்குவேஜஸில் பாடியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நேஷனல் அவார்ட் சிங்கிங்னு இவங்க தான் வாங்கியிருந்தாங்க. சமீபத்தில் இவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. susheela அம்மா பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அங்கே இவங்களுக்கு சிறுநீரக கோளாறு இருக்கு. வயது மூப்பு காரணமாக இப்போதைக்கு சிகிச்சை மட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் வயிற்று வலி இருந்துச்சு, அதுக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில் susheela அம்மா அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இசை அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்பவே பிடிக்கும். பாடுறது அப்படிங்கிறதும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட குடும்பம் நல்ல வசதியான குடும்பமாக இருந்துச்சு. அதே போல் என்னோட கணவர் அப்படிங்கிறவர் ரொம்பவே நல்லபடியாக என்னை பார்த்துக்கிட்டாரு. என்னோட ஆசைக்கு கூடவே இருந்து ஒரு ஏணிப்படியாக இருந்தார். ஆனால் இதே மாதிரி எல்லோருக்கும் குடும்ப சூழ்நிலை அமைகிறதில்ல. அதே போல் கணவனும் இதே மாதிரி எல்லோருக்கும் அமைகிறதில்ல. ஒரு சிலருக்கு சினிமாவில் ஆசை இருந்தாலும், குறிப்பாக இசையில் ஆசை இருந்தாலுமே வசதியின்மை காரணமாக அங்கே போய் அவங்களால சேர முடியாது, எதையும் கற்றுக்க முடியாது. அண்ட் என்னோட பாடல்கள் பிடிச்சு சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டாலோ, இசைத்துறைக்கு வரணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டாலோ நம்ம வீட்டுக்கு எப்பயாவது வருவாங்க. அப்படி அவங்களுக்கு வரும்போது நீங்கள் உதவிகள் செய்யணும், இசைத்துறையில் ஒரு சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கணும், பாடுறதை கற்றுக் கொடுக்கணும். அண்ட் அப்படி மட்டும் கிடையாது, அது இல்லாமல் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பித்து கூட இசையை எல்லோருக்குமே சொல்லிக் கொடுங்க. இந்த இசை அப்படிங்கிறது எல்லோருக்குமே பொதுவானது, எல்லோருக்குமே இசை போய் சேரணும், இதுதான் என்னோட ஆசை. அண்ட் ஒருவேளை நாளைக்கே எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் எல்லாருமே மறக்காமல் பண்ணணும் அப்படின்னு அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள்ட்ட அவங்க சத்தியம் வாங்கியிருக்காங்களாமா. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் தீயா பரவுது. இந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் அவரோட ரசிகர்கள் எந்த அளவுக்கு இசைத்துறை மேலே ஒரு பற்று இருந்தா, ஒரு அன்பு இருந்தா இந்த மாதிரியான வார்த்தைகள் அவங்க வாயிலேருந்து வரும் அப்படின்னு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நீங்க காலத்துக்கும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் சமீபத்தில் கட்சி ஆரம்பிச்சிருந்தார் இல்லையா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு. அந்த ஒரு கட்சியோட கட்சி கொடி நாளைக்கே அறிமுகப்படுத்த போறாங்க. ஏற்கனவே பனையூர்ல இதற்கான ஒற்றிகை எல்லாம் போணுச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவல் மற்றும் வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போயிருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து நாளைக்கு அங்க கட்சி கொடி அறிமுகப்படுத்த போறாரு. அவரோட மாநாட்டில் தான் அறிமுகப்படுத்துவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அப்ப அறிமுகப்படுத்தினா கொடி போஸ்டர்ஸ் எதுவும் பண்ண முடியாது, அதற்கு முன்னாடியே பண்ணுவோம் அப்படின்னு பண்றாங்களா என்னவோ, நாளைக்கு பண்றாங்க. இதற்காக பனையூர்ல ஏகப்பட்ட பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா விஜய் சாருக்கு தொண்டர்களை விட ரசிகர்கள் ரொம்பவே அதிகம், அவங்க வரதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு, அங்க எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. கட்சி கொடியில முழுக்க முழுக்க மஞ்சளும் அதே போல விஜய் சாரோட முகமும் மட்டும்தான் இருக்கு. இதை யாருமே எதிர்பார்க்கல. மோஸ்ட்லி எல்லாருமே மக்கள் இயக்கத்துல இருந்த மாதிரி இருக்கும்னு நினைச்சாங்க. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க கொடி பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? கமெண்ட் பாக்ஸ்ல ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.